தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாள். தமிழ்நாடு நாள் அப்படின்னு சொன்னாலே மிக சிறப்பான ஒரு நாள். அந்த நாளை நம்ம எல்லாருமே கொண்டாட ஆக வேண்டும். ஆனால் இன்னைக்கு எல்லா தமிழர்களும் நவம்பர் ஒன்றை கொண்டாடுறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா தமிழ்நாடு நாள்னா என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. இப்போ குறிப்பாக ஒரு விடயம் பார்க்கணும். மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படுது. எல்லா ஸ்டேட்டுமே வந்து பிரிக்கப்பட்டு அவங்கவுங்க அந்த நாளை வந்து கொண்டாடுறாங்க. ஆனால் இதில் ஒரு விதிவிலக்கான ஒரு மாநிலம் அப்படின்னா அது ஆந்திரா தான். என்ன காரணம் அப்படின்னா ஆந்திரா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேயே இந்தியாவினுடைய முதல் மாநிலமாக பிரிக்கப்படுது. அதுக்கு காரணம் என்னன்னா ஐம்பத்தி ரெண்டுலேயே போராட்டத்தை தொடங்குறாங்க. அப்போது தார் கமிஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிர்வாகத்தினுடைய வசதிக்காக வேண்டுமென்றால் மாநிலத்தை பிரிக்கலாமா தவிர மொழிக்காக ஒரு மாநிலத்தை பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது உடனே அங்க இருக்கக்கூடிய பொட்டி ஸ்ரீராமுலு அவர்கள் பெரிய அளவுல போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு, உண்ணாவிரதத்தை இருக்காரு. ஆந்திராவே பெரிய போர்க்களமாக மாறுது. ஏன்னா எங்களுடைய தாய்மொழி வந்து தெலுங்கு, எங்களுக்கு ஒரு மாநிலம் வேணும்னு சொல்லி போராடி ஐம்பத்தி மூணுல அந்த மாநிலத்தை அவங்க கைப்பற்றுறாங்க. முதல் மாநிலமாக இந்தியாவிலிருந்து பிரிந்து போன மாநிலம் ஆந்திரா. இப்போ நமக்கு எல்லாம் என்ன தோணுன்னா, பொட்டி ஸ்ரீராமுலு அவர் ஒரு காந்தியவாதி. அந்த காந்தியவாதி ஏன் வந்து மாநிலத்தை பிரிக்கணும் அப்படின்னு போராடுனா, அவருடைய இனத்துக்கு அவர் உண்மையா இருந்தார், இன உணர்வோடு இருந்தார். அதனால அவர் வந்து அந்த போராட்டத்தை தலைமையேற்றார், உண்ணாவிரதம் இருந்தார். இன்னைக்கும் ஆந்திராவில் இருக்கக்கூடிய இளைய சமுதாய பிள்ளைகள் முதற்கொண்டு அத்தனை பேருக்கும் பொட்டி ஸ்ரீராமுலு யார் என்று தெரியும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு நாள் கொண்டாடுகிறோம் நாம். ஆனால் நம்ம எல்லாருக்குமே யாருடைய தியாகங்கள் தெரியும்? மாப்போசினுடைய தியாகங்கள் தெரியுமா? தெரியாது. சங்கரலிங்கனார் அவர்களுடைய தியாகம் தெரியுமா? தெரியாது. ஆனால் அண்ணா அவர்கள் தான் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வர்றாரு. அறுபத்தி ஏழுல தீர்மானத்தை கொண்டு வர்றாரு. அண்ணா அவர்கள் வந்து ஆட்சிக்கு வர்றாரு. வந்ததுக்கு பின்னால தீர்மானத்தை கொண்டு வர்றாரு. அதுவும் ஜூலை பதினெட்டுல இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது, ஆனால் அறுபத்தி ஒன்பதுல தான் அந்த தீர்மானம் வந்து ஜனவரி பதினான்குல வந்து கையெழுத்திடப்படுகிறது. ஆனால் அந்த திமுக காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குழப்பவாதிகள் உடனே நவம்பர் ஒன்றை தான் நம்ம கொண்டாடணும், ஏன்னா மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட நாள் அது. ஆனால் இவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஜூலை பதினாறு, ஏன்னா அப்போதான் அண்ணா வந்து சட்டமன்றத்தில் பேசினார்னு. அண்ணாவை பற்றி நீங்கள் பேசுங்க, வேண்டாம்னு நாங்கள் சொல்ல. ஆனால் எங்கள் தாத்தா மாப்போசியை பற்றி யார் பேசுவது? மதராஸ் மனதே அப்படின்னு தெலுங்கு தெலுங்கர்கள் பேசும்போது உடனே ராஜாஜி அவர்கள் சொன்னார், நான் முதலமைச்சர் பதவியிலிருந்து கூட நான் இறங்கிடுவேன், ஏன்னா தெலுங்கர்கள் வந்து மெட்ராஸை கைப்பற்றினாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அதே சூழல்ல தலையை கொடுத்தேனும் தலைநகரை மீட்போம்னு மபொசி கிளம்புனார். அந்த சிலம்பு செல்வர் மபொசி அவர்களுடைய தியாகம் இல்லைன்னா இன்னைக்கு மெட்ராஸ் நமக்கு கிடைச்சிருப்பாங்கிறது ஒரு சந்தேகம். அதே போல கன்னியாகுமரியை நம்ம மீட்டு எடுத்தோம்னா அதற்கு மார்ஷல் நேசமணி அவர்கள் தான். மார்ஷல் நேசமணியினுடைய போராட்டம் எத்தனை இளைய சமுதாய பிள்ளைகளுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதே போல சங்கரலிங்கனார் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு நாட்கள் ஒரு மனிதன் உண்ணாவிரதம் இருந்து போராடி இறந்து போயிருக்காரு இந்த தமிழ்நாடுன்னு ஒரு பேரை சூட்டணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா நீங்க வந்து திமுகவினர் வந்து வந்தோடனே இப்படி பேசிட்டு போயிடுவீங்க. ஆனா அவர்கள் காந்தியவாதியாக இருந்தாலும் சங்கரலிங்கனார் அவர்களும் பொட்டி ஸ்ரீராமுலு அவர்களுமே காந்தியவாதி தான். அப்படி இருந்தாலுமே தன்னுடைய இனத்துக்கு உண்மையாக தமிழர் என்று சங்கரலிங்கனார் அவர்களும் தன்னை தெலுங்கர் என்று பொட்டி ஸ்ரீராமுலு அவர்களும் நின்றாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரியாரியவாதிகள் அப்படியா இருக்கீங்க? தமிழே பெரியார் வந்து காட்டு மிராண்டி மொழின்னா ஆமாமா காட்டு மிராண்டி மொழின்ட்டாரு. சிலப்பதிகாரம் வந்து ஒரு வேசி திரை கதை அப்படின்னா ஆமாமா அது அப்படிதான் அப்படின்னு சொல்லி தலையாட்டிட்டு போறாங்க. அப்படிப்பட்ட கேடுகட்ட மனிதர்கள் வாழக்கூடிய நாடாக இந்த தமிழ்நாடு உருவாகிட்டுங்கிறது தான் மிகப்பெரிய வருத்தம். அப்ப என்னன்னா தமிழ் சமூக தலைவர்களை திட்டமிட்டு மறைக்கக்கூடிய ஒரு செயலை தொடர்ந்து இந்த திராவிடம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கு. இப்போதும் இந்த திமுக என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ ஒரு சின்ன ஒரு விடயம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடப்பாடி பழனிசாமி தமிழர், அவர் வந்து திராவிடத்தை ஒரு தலைமையாக கொண்டு ஒரு கட்சியில இருந்தாலும் அவர் ஒரு தமிழர். அவர் ஆட்சியில நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாளுன்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாரு. ஆனா திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்த ரெண்டே ஆண்டுல திரும்ப என்ன பண்றாங்க, ஜூலை பதினெட்டு தான் வந்து தமிழ்நாடு நாள்னு சொல்றான். அப்ப என்னன்னா திமுகவினுடைய திட்டமிட்ட இன அரசியல், தெலுங்கு அரசியல், வெறுப்பு அரசியல் எல்லாமே இதுல தெரியுதா இல்லையா? அப்ப எங்களுடைய தலைவர்களை நாங்க இங்க படிக்க முடியல, சங்கரலிங்கனாருடைய தியாகத்தை பேச முடியல, மாப்போசினுடைய தியாகத்தை பேச முடியல, திருத்தணியை மீட்டு எடுத்திருக்கோம், கன்னியாகுமரியை மீட்டு எடுத்திருக்கோம், இதெல்லாம் எல்லாம் எங்களுடைய முன்னோர்களுடைய போராட்டத்தினால. ஆனா ஒட்டுமொத்தமா பெரியார் தான் போராடினாரு, பெரியார் தான் எங்களுக்கு கோமணம் கட்டி விட்டாரு, பெரியார் தான் எங்களுக்கு பல்லு விளக்கி விட்டாருன்னா சரி அதே பெரியார் இப்ப வேணா வர சொல்லுங்களேன் அப்படின்னு தான் நமக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்ப அந்த அளவுக்கு ஒரு இழிவான நிலையில தான் இந்த பெரியாரிஸ்டவாதிகள் இருக்காங்க. அப்ப தமிழர்கள் எல்லாருமே நவம்பர் ஒன்றை தமிழ்நாடு நாளாக கொண்டாடணும். அதே சமயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் நம்ம மறந்துட முடியாது. என்னதான் அவர் திராவிட கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் தான் ஆட்சியில் இருக்கும்போது இதை கொண்டு வர்றாரு. அப்படிங்கிற பட்சத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கணும். இப்படி தமிழருடைய வரலாறு ஒவ்வொன்றுமாக திருடப்பட்டு அந்த வரலாறு மறைக்கப்படுதுன்னா அது திமுகவினுடைய ஆட்சி தான். என்ன காரணம்னா எதுக்கு எடுத்தாலும் இப்போ நீங்க ஜாக்கியில ஜட்டி வாங்கி போட்டுருக்கீங்க அப்படின்னா ஜாக்கி ஜட்டியெல்லாம் நீ போட்டிருக்க பத்தியா, இதுக்கெல்லாம் பெரியார் தான் காரணமா. டேய் மூணு நாளா எனக்கு லூஸ் மோஷன் போதுடா அப்படின்னா இதுக்கும் பெரியார் தான் காரணமா. அப்படிப்பட்ட ஒரு குரூப் இன்னும் சுத்திட்டு இருக்கு. அதனால வந்து தமிழ்நாடு நாளை வந்து தமிழர்கள் எல்லாரும் நவம்பர் ஒன்று அன்னைக்கு கொண்டாடுங்க. இந்த திமுகவினுடைய இந்த அரசியலுக்குள்ள சிக்கி தமிழர்கள் வந்து ஏமாந்துட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய தேவரும் தேவேந்திரரும் ஒற்றுமையா இருக்க முடியல, இங்க இருக்கக்கூடிய வன்னியரும் பறையரும் ஒற்றுமையா இருக்க முடியல. அதனால வந்தவர்கள் போனவர்கள் எல்லாம் நம்மை பிரித்து சூழ்ச்சி செய்து ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அதுல இருந்து விடுபட்டு தமிழர்களாக ஒன்று நின்று நம்ம எல்லாரும் இந்த தமிழ்நாடு நாளை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.